ஒரே பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்க chennai யில் ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில் நம்ம மட்டும் சைலண்ட்டாக trekking போயிட்டு இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. அமைதியான ஒரு இடத்துக்கு trekking போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, இல்லை முதல் முறையாக நான் trekking போகிறேன், ரொம்ப ஈஸியான ஒரு இடம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இருக்கிற ஒரு இடம் தான் வந்து chennai chromepet டில் இருக்கிற pachaimalai. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு காலையில் 6:30 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். மேலே போயிட்டு அமைதியாக உட்காந்து இயற்கை உணவுகள், அதாவது தேங்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், இந்த மாதிரி இயற்கை உணவுகள் சாப்பிட்டுட்டு அங்கே உள்ள இயற்கை காட்சிகள் எல்லாம் மேலே இருந்து chennai எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ரசிச்சுட்டு இறங்கி வந்தோம். ரொம்ப ஒரு நல்ல பயணமாக இருந்தது. மலை ஏறணும்னு நினைக்கிறவங்களும் ஏறலாம், படிகள் வழியாக ஏறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஏறலாம்.
முதல் முதல்ல ட்ரெக்கிங்கை நான் பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு சரியான தேர்வாக இருக்கும்.